இந்த மாதிரி ஷூ எல்லாம் அடிக்கடி வாஷ் பண்ண முடியாது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு போதும். ஸ்விட்ச் போர்டு கிட்ட நம்ம கைப்பட்ட இடத்துலையெல்லாம் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கு போக்குறதுக்காக இந்த சாக் பீஸ் வச்சு எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோலம் போடுறதுக்காக வெளியிலிருந்து எந்த ஒரு ஸ்டென்சில்ஸும் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி டப்பாவோட மூடி இருந்தால் போதும். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வெண்டைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தி போன மாதிரி ஆயிரும். அதுக்கு நாம் வாங்கிட்டு வந்த உடனே அதனோட காம்புகள் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணணும். ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நீங்கள் சமைக்கும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு வந்து அதிகமாக இருக்காது. ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கத்தியில் அந்த வளவளப்பு அப்படியே ஒட்டிக்கிட்டு வரதுனால சரியாக நமக்கு கட் பண்ண முடியாது. அந்த வெண்டைக்காய் அந்த கத்திலேயே வந்து ஒட்டிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டிங் போர்ட்லேயும் வந்துட்டு அப்படியே அந்த வளவளப்பெல்லாம் அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா லெமன் வந்து எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அந்த கத்தியில் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமா வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த வளவளப்பு வந்து அந்த கத்தியில் இருக்காது. அந்த வெண்டைக்காயும் அந்த கத்தியில் ஒட்டிக்கிட்டு வராது. இது மாதிரி நிறைய வெண்டைக்காய் வந்து கட் பண்ணக்கூடிய பட்சத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த லெமன் சாறு வந்து அதில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது அந்த வெண்டைக்காய் வந்து கத்தியில் ஒட்டிக்கிட்டு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்காக நிறைய ஸ்டென்சில்ஸ் வந்து டிசைன் டிசைனாக வந்து விற்பாங்க. அதெல்லாம் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோட மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து கொடுப்பாங்க. அதனோட மூடி தான் நான் எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு டிசைன் வந்து போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். நல்லா பெருசாக வந்து போட்டுக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஊசி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த லோட்டஸ் மேலேயே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு ஓட்டை ஒன்று போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம போட்டுக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக வந்து போட வேண்டாம், குட்டி குட்டியாக வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கோலம் வந்து அதில் போடும்போது நீட்டாக வந்து நமக்கு விழுகும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இதுக்கு மேலே நான் கோலப்பொடி வந்து தூவி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அதிகமாகலாம் போட வேண்டாம். நீங்கள் லைட்டாக வந்து தூவி விட்டிங்கனாவே நமக்கு சூப்பரான ஷேப்பில் வந்து கிடச்சிரும்.
அவ்வளோதான். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு வந்துருச்சு இல்லைங்களா? இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் மறுபடியும் கலர் கோலப்படியில் வந்து போட்டு காட்டுறேன். மேலே வந்து பிங்க் கலர் கொடுத்துக்கிறேன், கீழே வந்து க்ரீன் கலரில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது கோலம் வந்து பெருசாக போட்டுட்டு சைடில் வந்து ஒரு 4 பக்கமும் இந்த மாதிரி லோட்டஸ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நான் இது எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப லைட்டாக வந்து தூவி விட்டிங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக அழகாக வந்து கிடச்சிருச்சு. இது நீங்கள் வாசப்படியில், படிக்கட்டில், அப்புறம் சாமி படத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் கலராக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜிப்லாக் கவரெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணும்போது நம்ம கையாலேயே அப்படியே அழுத்தி விடும்போது சரியாக நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியாது. நம்ம கையால் அப்படியே அழுத்தி விடும்போது அது சரியாக ஒவ்வொரு டைம் வந்து லாக் ஆகாது. அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கிட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது சூப்பராக வந்து லாக் ஆகிக்கும். நம்ம ஏதாவது பவுடர் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா அந்த பேக்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாதான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற டைமில் இந்த ஜிப் வந்து சரியாக லாக் ஆகாது. அந்த மாதிரி டைமில் இப்படி ஸ்பூன் வச்சு லாக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பச்சை மிளகா காம்பு நீக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி பாக்ஸில் ஏதாவது டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஏதாவது துணி வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மிளகாய் வந்து போட்டுட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடவே கெடாது. அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து அந்த துணியிலேயே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நமக்கு மிளகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மிளகாயெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கை வந்து எரியும். சாப்பாடு வந்து நிறைய பேருக்கு பண்ணணும், பச்சை மிளகாய் நிறையா அரியணும் அப்படின்னா நம்ம கை வந்து அப்படியே அதில் தொட்டு நம்ம கட் பண்ணும்போது கை வந்து ரொம்ப நேரத்துக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ரப்பர் பேண்டும் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது என்னோடய கை விரலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனை இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு ரப்பர் பேண்டு வந்து அதுக்கு மேலே போட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக வந்து ரப்பர் பேண்ட் போட வேண்டாங்க, நம்ம கட் பண்ணும்போது அந்த விரல் வந்து வலிக்கும். இப்போ நான் இதை வச்சு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம கை வந்து அந்த பச்சை மிளகாயை டச்சே ஆகலை, அந்த ஸ்பூனால் தான் நம்ம கட் பண்ணுறோம். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நம்ம கை வந்து சீக்கிரம் எரியாது. இப்போ இது கூடவே இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களாம் இருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் தொட்டுட்டு பக்கத்தில் வராத, குழந்தைக்கு ரொம்ப எரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் தனியாக வந்து நம்ம தான் சமைச்சாகணும், பச்சை மிளகாய் நம்ம தான் கட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது டூத் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நம்ம கைகளை வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த காரம் வந்து இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம தைரியமாக நம்ம குழந்தைங்கள வந்து தூக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸ்லையெல்லாம் மேலே மூடி வந்து நம்ம உள்ளே இருக்கிற அந்த ரப்பர் வந்து க்ளீன் பண்ணவே மாட்டோம். அதுலேயே நிறைய அழுக்கு வந்து இருக்கும். நம்ம நார்மலாக பாக்ஸ் மட்டும்தான் க்ளீன் பண்ணி வைப்போம். அதுக்கே இந்த மாதிரி ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த ரப்பரை வந்து நீங்கள் லைட்டாக எடுத்தீங்க அப்படின்னாவே அது ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும்.
அதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் ஒன்று வச்சு அந்த இடுக்கிலையெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். அந்த ரப்பரையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த குக்கரோட மூடியில் அந்த நட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் டைட்டாக வந்து போட்டு வச்சாலுமே சீக்கிரமாக கலண்டு கலண்டு வந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி வந்து அப்படியே லூஸ் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த நட்டை வந்து நம்ம கழட்டிக்கலாம். அதுக்கு நான் விளக்கு போடுற திரி தான் வந்து எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் பஞ்சு எடுத்து அந்த நட்டு சுற்றி இந்த பஞ்சால் கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நட்டை போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக நமக்கு வந்து கலண்டு வரவே வராது. அடிக்கடி நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் அது நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா. சம்டைம் இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிரப்பி வச்சதுக்கப்புறமா அந்த மூடி வழியாக தண்ணி சொட்டி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா ஹேண்ட்பேக்கே ஃபுல்லாக வந்து நனைஞ்சிரும். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதை நம்ம தண்ணி கொடுப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம மூடி போடக்கூடிய இடத்துல ரப்பர் பேண்டை நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து சீக்கிரமாக லீக் ஆகவே ஆகாது. நீங்கள் லீக் ஆகாத வாட்டர் பாட்டிலில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்ம தைரியமாக ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு கொண்டுட்டு போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஷூவெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வாஷ் பண்ண முடியாது. அது இப்படி வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஷூ சீக்கிரமாக வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயிட் கலரில் இருக்கிற ஷூவெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் அழுக்காயிரும். அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஷூக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம தேய்ச்சி விடும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு மேலே நல்லா அழுக்கு வரும். இப்போ இந்த ஒயிட் கலரில் இருக்கிற இடத்துல நல்லாவே வந்து அழுக்கி இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இதை தேய்க்க தேய்க்கவே மேலே வந்து அந்த அழுக்கு அப்படியே ரிமூவ் ஆகிட்டு வரும். பொட்டேட்டோவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து நமக்கு நல்லா வந்து வரும். பாதி பாதியாக கட் பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி தேய்ச்சி விடும்போது பார்த்திங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ நீங்கள் ஒரு ஈரமான துணி ஒன்று எடுத்துக்கிட்டு லைட்டாக இப்படி தொடச்சி எடுத்திங்கனாவே சூப்பராக வந்துட்டு பளிச்சுன்னு ஆயிரும். இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. பட் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுக்கும்போது சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்கு நான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். அந்த முருங்கை இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சுக்கும். இப்போ ஒரு கடாயில் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, மிளகு இது எல்லாமே சம அளவில் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன்.
இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அதுவும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை, அதுவும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் கருவேப்பிலை வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதுவும் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கல்லுப்பு, அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கல்லுப்பில் கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும், அதனால் அதை வறுத்து அதுவும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம காய வச்சுருந்த முருங்கை இலையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது உங்கள் குழந்தைக்கு தோசைக்கு மேலே தூவி கொடுக்கலாம், இல்லை பொடி இட்லி மாதிரி கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நெட் பேக் வந்து கொடுப்பாங்க. இதை நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த நெட் பேக்கை ரெண்டு கையால் வந்து பிடிச்சிட்டு நல்லா பின்பக்கமாக மடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பர் வந்துட்டு ரெடி ஆயிரும். இது மூலமாக நம்ம பாத்திரம் வந்து கழுவுனோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆயிரும், பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த நெட் பேக்கெல்லாம் தூக்கி போடாமல் இப்படி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறோம், ஒரு அவசரத்துக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜிலிருந்து ஒரு மணி நேரமாவது வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வெளியிலேயே இந்த பாலை வைக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவும் பால் வந்து கெடுற டைமிங் விட ரொம்ப நேரத்துக்கு வந்து கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த தக்காளியெல்லாம் நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கவே மாட்டேன். அதில் இருக்கிற அந்த சத்தும் வந்து போயிடும், நமக்கு டேஸ்ட்டும் வந்து இருக்காது. அதனால் நான் வெளியில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. வெளியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலுமே நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுறதா ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணி வச்சாச்சு. இதில் நான் தூளுப்பு வந்து நல்லா சுற்றி அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தக்காளி வந்து சீக்கிரம் சுருங்காது, அழுகியும் போகாது. இந்த மழை காலத்துக்கு பனிக்காலத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்ம வெளியில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அழுகி போயிடுது. அதுக்கு இப்படி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கண்ணாடி பாட்டில்லாம் நம்ம வாசனை பொருட்கள் வந்து ஏதாவது ஒன்று இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து சீக்கிரம் போகவே போகாது. நம்ம என்ன தான் சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே அது போகாது. அதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கண்ணாடி பாட்டிலில் இருக்கிற அந்த ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு போயிடும். இதே மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதில் இருக்கிற அந்த பேட் ஸ்மெல் எல்லாம் போயிடும். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது டஸ்ட்டு, பென்சில் சீவுற டஸ்ட்டெல்லாம் இருந்ததுன்னா கூட, இல்லை பேப்பர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்கூலில் டஸ்ட்பின்னே வந்து வச்சுருந்தா கூட அதில் போடுறது கிடையாது, இந்த பேக்குள்ளே தான் போட்டுட்டு வராங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவுச் ஒன்று எடுத்துக்கிறேன். இதை இந்த பேக்குள்ளே பின் பண்ணி விட்டுருவேன். எந்த ஒரு டஸ்ட்டாக இருந்தாலுமே இந்த பவுச்சுக்குள்ளே தான் நீ போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிடுறது. அதனால் எந்த ஒரு பேப்பர்ஸாக இருந்தாலுமே இல்லை பென்சில் சீவுற டஸ்ட் ஏதாவது இருந்தால் கூட இதில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நமக்கு பேகும் வந்து க்ளீனாக இருக்கும். ரொம்ப குட்டி குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம சேஃப்டி பின் வந்து யூஸ் பண்ணுறதுனால இதை நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம்.
அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து பார்க்கலாம். நமக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டெல்லாம் வந்து கிழிஞ்ச நோட்டாகவே வரும். எங்கள் வீட்டில் வந்து ஏகப்பட்டது இருக்குது. நமக்கு 1 ரூபானா கூட ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்து சம்பாதிக்கிறோம். நம்ம எங்கேயாவது கடையில் கொண்டு போய் வந்து கொடுக்கும்போது யாருமே இந்த மாதிரி கிழிஞ்ச நோட்டு வாங்குறது கிடையாது. இதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி கிழிஞ்ச இடத்துல வந்து நேராக வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு வேளை அது மடங்கி இருக்கும், அதை நேராக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மெழுகுபத்தியை உருக்கிட்டு லைட்டாக ஒரே ஒரு ட்ராப்ஸ் மட்டும் நீங்கள் அதில் ஊற்றிட்டு இப்படி தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஒட்டிக்கும் அந்த கிழிஞ்ச இடத்துல. இப்படி நம்ம மெழுகுபத்தி போட்டு ஒட்டினதே தெரியவே தெரியாது, சூப்பராக நமக்கு ஒட்டிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டி முடிச்சாச்சு. இதில் கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே வந்து தெரியலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த டிஷர்ட் மடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் ஒன்று பார்க்கலாம். இப்போ நான் ABC அப்படின்னு சொல்லிட்டு மூணாக வந்து பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஏ வந்து பிடிச்சிக்கிறேன். அடுத்ததாக பி சைடு சென்டரில் வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ நம்ம ஃபோல்டு பண்ணி அந்த சி பக்கம் வந்து பிடிச்சிட்டு இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு டிஷர்ட் வந்து மடிச்சாயிரும். நம்ம நார்மலாக மடிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். அதுக்கு இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா நமக்கு டைம் வந்து சேவ் ஆகும், அவ்வளோதான். அரைச்சி வச்ச மீன் குழம்பு நான் இந்த மாதிரி தான் செய்வேங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? மீன் குழம்புக்கு எப்போவுமே மண் சட்டியில் வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டி வச்சாச்சு, அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதும் 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இது கூட மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வதக்குங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதும் புளி வந்து சேர்த்துக்கிறேன். புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ மறுபடியும் மண்சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு மேலே நல்லா எண்ணெய் மிதங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கி விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் மீனை போடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மீன் வந்து உங்களுக்கு உடஞ்சி போயிடும். அடுத்ததாக நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மீன் வந்து நல்லா மேலே மிதங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் மீன் வந்து நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக வெந்து வந்திருக்கும். இதுக்கு மேலே நான் கருவேப்பிலை ஒரு கொத்து மட்டும் நல்லா தூவி இறக்கி வச்சுருவேன். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.